ஹலோ காய்ஸ், நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்ட்டு. அதே போல் தான் நீங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி கொண்டால ப்ரைவசின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. Last seen மாற்றுறதுக்கு நீங்கள் Last seen என்று ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது எவ்ரி ஒன், ரெண்டாவது my contacts, அப்படி இப்படி ஒன்று இருக்கும். அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள இயலும். உங்களுக்கு காட்ட வேணுமெண்டா கடைசி லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கு நோ ஒன் என்று கொடுத்து கொள்ளலாம். இப்பொழுது நான் அடுத்தது பார்க்க போகிறது வந்து, அதாவது அதில் சொல்கிற எவ்ரி ஒன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களோட இதை பார்த்துக்கொள்ள இயலும். அடுத்தது சேம் அஸ் Last seen கொடுத்தீங்கன்னா யார் லாஸ்ட் அவங்க கான்டாக்டில் சீன் பண்ணுறா அவங்களுக்கு மட்டும் தான் காட்டும். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா About. Aboutல பார்த்தீங்கன்னா அதே ஆப்ஷன்ஸ் தான் தந்திருக்கும். எவ்ரி ஒன்னு காட்டவா அல்லது my contacts, அப்படி ஒவ்வொரு ஆப்ஷன் தந்திருக்கும். லாஸ்ட்டாக நாங்கள் பார்க்க போகிற எங்களோட ஸ்டேட்டஸ், இதுதான் மெயின். ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது நாங்கள் ஒன்றாவது வந்து அதில் my contacts எங்களை நாங்கள் சேவ் பண்ணிக்கி அப்படி my contact எக்ஸ்பர்ட்ல எங்களுக்கு வேண்டிய ஆக்களை இன்க்ளூட் பண்ணிக்கொள்ள. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.